لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையவனுமாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே அனைத்து புகழும் உண்டாகட்டுமாக. ஈருலக தூதர் கருணை நாயகம் காரூண்ய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், சன்மார்க்க தொண்டர்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், உலமாக்கள், சுகதாக்கள், வலிமார்கள், இறைநேசர்கள், குறிப்பாக அல்லாஹுடைய விருந்தாளிகளாக இருக்கக்கூடிய நம்மின் மீதும் அல்லாஹுடைய
வற்றா கிருபை என்றென்றும் குன்றி நிலவட்டுமாக. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ர் யுத்தத்தை துவங்குவதற்கு முன்பதாக சுமார் ஒரு முன்னூத்தி பதிமூணு சஹாபாக்களோடு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ர் என்ற இடத்தை நோக்கி வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விடிந்தால் போர், அந்த விடிந்தால் போரினுடைய நேரத்திற்கு முன்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுஜூதில் வீழ்ந்து அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்கிறார்கள். யா அல்லாஹ், இந்த சின்னஞ்சிறு கூட்டத்தை நீ அழித்து விட்டால், இந்த முன்னூறு நபர்கள் இருக்கக்கூடிய சின்னஞ்சிறு கூட்டத்தை நீ அழித்து விட்டால் உன்னை அல்லாஹ் என்று சொல்லக்கூடிய, அல்லாஹ் என்று துதிபாடக்கூடிய யாரும் இருக்க மாட்டார்கள். யா அல்லாஹ், இவர்களை காப்பாற்றி விடு, யா அல்லாஹ், இவர்களை காப்பாற்றி விடு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுஜூதில் விழுந்து யா ஹய்யு யா கய்யூம், யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக நஸ்தகீஸ் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள், பெருமானாரை நாங்கள் பார்க்கிறோம், தஹஜ்ஜத்தினுடைய நேரத்தில் முழுவதுமாக சுஜூதிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீழ்ந்து இந்த உம்மத்திற்காக வெறும் முன்னூத்தி பதிமூனை கொண்டு ஆரம்பிக்கப்பட்ட இந்த போரினுடைய துவக்கத்திற்கு முன்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுஜூதிலே வீழ்ந்து துஆவை கேட்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போது அந்த சுஜூதிலிருந்து எந்திரிக்கும் போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? ஓ அபூபக்கரே, உமக்கு நற்செய்தி, நமக்கும் நற்செய்தி, இந்த சமுதாயத்திற்கும் இஸ்லாத்திற்கும் மிகப்பெரிய நற்செய்தி ஒன்று கூறட்டுமா? அதோ புழுதி பணிந்த நிலையிலே, அதோ புழுதி பணிந்த நிலையிலே ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். மீகாயிலும் வருகை தருகிறார்கள், இஸ்ராயிலும் வருகை தருகிறார்கள். இப்படி மலக்குகளுக்கெல்லாம் மலக்காக இருக்கக்கூடிய மலக்குகளுடைய தலைவரை பற்றி சொல்லும் போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய குதிரையினுடைய கடிவாளத்தை பிடித்தவாறு வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதாக சொன்னார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த அதாவது இந்த இடத்தில் தான் இந்த ஜபல மலாய்க்கா என்று சொல்லக்கூடிய மலாய்க்குமார்கள் இறங்கிய இந்த இடத்தில் தான் ஆயிரம் மலக்குமார்கள் முதன்மையாக இறக்கி இறக்கி வருகின்றார்கள். அப்ப எந்த இடத்துல முதன்மையாக வந்தவர்கள் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள்.
இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் கூறுகிறார்கள், நாங்கள் போரை பார்த்து கொண்டே இருக்கிறோம். போரை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய தருணத்திலே ஒரு மனிதர், அதாவது வெட்டுவதற்காக எங்களுடைய தோழர்களில் ஒருவர் வெட்டுவதற்காக முற்பட்டு போகிறார். ஒரு அசரீரிய சப்தம் கேட்கிறது, முன்னேறு முன்னேறு என்ற சப்தம் கேட்கிறது. அதே போன்று அல்லாஹுடைய அந்த தக்பீராத்தினுடைய முழக்கம் கேட்கிறது, அல்லாஹ் அக்பர் என்ற முழக்கம் கேட்கிறது. அவரை நாங்கள் அந்த சத்தத்தை கேட்டுவிட்டு யாரை கொள்வதற்காக எங்களுடைய தோழர் போனாரோ அந்த குஃபாருடைய மனிதரை நாங்கள் பார்க்கும்போது அவருடைய மூக்கு சிதைக்கப்பட்டு மூக்கு அறுக்கப்பட்டு இரண்டாக பிளக்கப்பட்டு அப்படியே மல்லாந்து கிடக்கிறார். நாங்கள் இந்த காட்சியை பார்த்தோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இது அல்லாஹ்வுடைய உதவி, இது அல்லாஹ்வுடைய உதவி. எங்கிருந்து தெரியுமா வருகிறது? மூன்றாவது வானத்திலிருந்து அல்லாஹ் மலக்கை அனுப்பி உதவி செய்கிறான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். போர் முடிகிறது. போர் முடிக்க முடியக்கூடிய தருணத்திலே எல்லோரும் ஒரு சிலர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள், அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. பெருமானாருடைய குடும்பத்தை சார்ந்த அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் பத்ர் போர் வரைக்கும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்கள் சொல்கிறார்கள், நான் பத்ரிலே கைது செய்யப்பட்ட போது என்னை அழைத்தது யார் தெரியுமா? என் கரத்தை பிடித்தது யார் தெரியுமா? ஒரு அழகான மனிதர், முகப்பொலிவோடு மிக அழகான ஒரு மனிதர். அவருடைய தலை மொட்டையடிக்கப்பட்டிருந்தது, அவருடைய தலை மொட்டையடிக்கப்பட்டிருந்தது. மிகவும் அழகான மனிதர். அந்த மனிதர் குதிரையில் வந்தார். அந்த குதிரை எப்படி இருந்தது தெரியுமா? வெள்ளையும் கருப்பும் கலந்திருந்த அந்த குதிரையில் வந்தார். வந்து இறங்கி என்னை கைது செய்தார். அந்த மனிதரை இந்த கூட்டத்திலே நான் பார்க்க முடியவில்லை என்று சொல்லும் போது ஒரு அன்சாரியினுடைய தோழர் சொல்கிறார், நான் தான் கூப்பிட்டு வந்தேன் என்று சொல்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீர் அமைதியாக இரு, உன்னிடத்தில் பிடித்துக் கொடுத்தது ஒரு வானவர் என்பதாக சொன்னார்கள். உன்னிடத்திலே பிடித்துக் கொடுத்தது ஒரு வானவர் என்று சொன்னார்கள். பல சஹாபாக்கள் சொன்னார்கள், இந்த இடத்திலே அதாவது மலாய்க்குமார்கள் இறங்கி வந்து அந்த பத்ர் என்ற இடத்திலே பத்ரினுடைய களத்திலே பலாயிரக்கணக்கான அதாவது பலாயிரக்கணக்கான மலக்குமார்கள் கலந்து கொண்டார்கள். அந்த மலக்குமார்களை பற்றி அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனிலே சொல்லும் போது, நீங்கள் ஒவ்வொரு அம்பையும் நீங்கள் எறியும் போது அதை நீங்கள் எறியவில்லை, மாறாக அல்லாஹ் எறிய வைத்தான். என்னங்க, அல்லாஹ் எறிய வைத்தான் என்ற விஷயத்தை அல்லாஹ் பதிவு செஞ்சார். சில சஹாபாக்கள் சொல்றாங்க, எந்த அளவிற்கு என்று சொன்னால், அந்த பார்க்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கும்போது சிலர்களுடைய தலை தானாக விழுகிறது. நாங்கள் கத்தி எடுத்து வைப்பதற்கு முன்பதாகவே சில தலைகள் தானாகவே விழுந்து விடுகிறது. கைகளும் துண்டுகளும் உறுப்புகளும் துண்டு துண்டாக விழப்படுகிறது. எங்களுக்கு ஆச்சரியமாக இருந்தது. நாங்கள் பார்க்காத சில மனிதர்களை எல்லாம் பார்த்தோம். இதுவரை நாங்கள் அவர்களுடைய தோற்றத்தை பார்க்கவில்லை, ஆனால் அவர்களை எல்லாம் நாங்கள் பார்த்தோம். அவர்கள் நிச்சயம் அல்லாஹுடைய உதவியாக இருக்கக்கூடிய மலக்குகள் தான். அல்லாஹ் சொல்கிறான், வலக்கத் நஸரக்குமுல்லாஹு பிபத்ர். அல்லாஹ் சொல்கிறான், உங்களுக்கு பத்ரை வெற்றியாக ஆக்கி கொடுத்தோமே, மலக்குகளை கொண்டு அனுப்பி மிகப்பெரிய வெற்றி அல்லாஹ் கொடுத்தான் அல்லவா. அப்படிப்பட்ட அந்த மல அந்த பத்ரினுடைய களத்திற்கு மலாய்க்குமார்கள் முதன்மையாக வந்து இறங்கிய இடம்தான் இப்போது தாங்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இடம். பாருங்க.